வணக்கம் ஆகாஷ்வாணி வாசிப்பவர் சாந்தி ரமேஷ் தலைப்புச் செய்திகள் மக்களவைக்கு நடைபெறவுள்ள மூன்றாவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர் தேர்தல் விதிமுறைகளுக்கு உட்பட்டு தண்ணீர் பந்தல்கள் திறக்க தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது தொழிலாளர் தினமான மே தினம் இன்று கொண்டாடப்படுகிறது விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் கல்குவாரியில் இன்று நேரிட்ட வெடி விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர் சீனா செங்டுவில் நடைபெறும் தாமஸ் கோப்பை பேட்மிண்டன் ஆடவர் இறுதி லீக் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் இந்தியா இன்று மாலை இந்தோனேஷியாவை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் கர்நாடகம் குஜராத் உட்பட பனிரண்டு மாநிலங்களின் தொன்னூற்று மூன்று மக்களவைத் தொகுதிகளுக்கு வரும் ஏழாம் தேதி நடைபெறும் மூன்றாவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் முடிவடைய நான்கு நாட்கள் எஞ்சிய நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் முழுவீச்சில் பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திரமோடி குஜராத் மாநிலம் பனஸ்கந்தா ஹிமத் நகர் ஆகிய பகுதிகளில் இன்று வாக்கு சேகரிக்கிறார் காங்கிரஸ் கட்சியின் பொதுச்செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி அசாம் மாநிலம் துப்ரியிலும் சமாஜ்வாடி கட்சி தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேச மாநிலம் மெயின்புரியிலும் இன்று வாக்குகளை திரட்டுகின்றனர் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருந்த மத்திய பிரதேச மாநிலத்தின் பீட்டல் மக்களவை தொகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சி உறுப்பினர் காலமடைந்ததால் இத்தொகுதிக்கு மூன்றாவது கட்ட போது வாக்குப்பதிவு நடைபெறுகிறது மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருந்த குஜராத் மாநிலம் சூரத் தொகுதியில் பிஜேபி வேட்பாளர் ஒருமனதாக வெற்றி பெற்ற நிலையில் ஜம்மு காஷ்மீர் அனந்த்நாக் ரஜோரி மக்களவை தொகுதிக்கு தேர்தல் அட்டவணை மாற்றப்பட்டதை அடுத்து தொன்னூற்று நான்கு தொகுதிகளுக்கான தேர்தல் தற்போது தொன்னூற்று மூன்று மக்களவைத் தொகுதிகளாக குறைந்துள்ளது மூன்றாவது கட்ட தேர்தலில் குஜராத் மாநிலத்தில் இருபத்தைந்து மக்களவை தொகுதிகள் கர்நாடகத்தில் பன்னிரண்டு மகாராஷ்டிராவில் பதினொன்று உத்தரப்பிரதேசத்தில் பத்து மத்திய பிரதேசத்தில் ஒன்பது சத்தீஸ்கடில் ஏழு பீகாரில் ஐந்து அசாம் மேற்கு வங்கத்தில் தலா நான்கு கோவா தாத்ரா நாகர் ஹவேலி டேமன் டயூவில் தலா இரண்டு தொகுதிகளுக்கு இந்த தேர்தல் நடைபெறுகிறது மூன்றாவது கட்ட தேர்தலோடு வடகிழக்கு மாநிலங்கள் தமிழகம் கேரளம் உட்பட பதினாறு மாநிலங்கள் மற்றும் புதுச்சேரி அந்தமான் நிக்கோபார் லட்சத்தீவு தாத்ரா நாகராவேலி டேமன் டையூ யூனியன் பிரதேசங்களில் முழுமையாக மக்களவை தேர்தல் நிறைவு பெறுகிறது இந்நிலையில் இரண்டாம் கட்ட தேர்தலின் போது ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட நன்சி கிராமத்தில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தில் மறு வாக்குப்பதிவு நடத்த தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது இதனைத் தொடர்ந்து இந்த வாக்குச்சாவடியில் நாளை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது இம்மாவட்ட தேர்தல் அதிகாரியும் பார்வையாளரும் வழங்கிய அறிக்கையை அடுத்து மறு வாக்குப்பதிவு நடத்த தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது கோடை காலத்தை கருத்தில் கொண்டு தேர்தல் விதிமுறைகளுக்கு உட்பட்டு தண்ணீர் பந்தல்களை திறக்க எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது தண்ணீர் பந்தல் அமைப்பதற்கான செயல்பாடுகளை மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார் தண்ணீர் பந்தல் திறக்க விரும்பும் அரசியல் கட்சியினரும் வேட்பாளர்களும் எந்த விதத்திலும் அரசியல் ரீதியாக இந்நடவடிக்கையை பயன்படுத்தக்கூடாது என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அதன் பயனாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதாக அமைய வேண்டும் என்று தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சகத்தின் செயலர் திருமதி சுமிதா தவ்ரா தெரிவித்துள்ளார் புதுடெல்லியில் நடைபெற்ற பதினாறாவது மண்டல அளவிலான இரண்டாவது நாள் ஆய்வுக் கூட்டத்தின் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் இன்று பேசிய அவர் நாட்டின் மாபெரும் சமூக பாதுகாப்பு அமைப்பாக தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டார் லட்சக்கணக்கான தொழிலாளர்களின் தேவைகளை ஆண்டுதோறும் இந்நிறுவனம் பூர்த்தி செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார் ஒவ்வொரு ஆண்டும் சமூக பாதுகாப்பின் விரிவாக்கம் தொழிலாளர்களின் தேவைகளை சூழலுக்கு ஏற்றவாறு நிறைவேற்றி வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார் தொழிலாளர் தினமான மே தினம் இன்று கொண்டாடப்படுகிறது உழைக்கும் மக்களின் சிறப்பினை உலகிற்கு பறைசாற்றும் வகையில் நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன உலகம் முழுவதும் உள்ள தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேர வேலையை உறுதி செய்த நிகழ்வை கொண்டாடும் வகையில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இத்தினம் இந்நாளில் கடைபிடிக்கப்படுகிறது இத்தினத்தையொட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை உள்ளிட்டோர் தொழிலாளர்களுக்கு தொழிலாளளுக்குநல்வாழ்த்துக்களை உரித்தாக்கியுள்ளனர் சென்னை பேட்டையில் உள்ள மேதன நினைவு சின்னத்தில் மாநில அரசின் சார்பில் நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் உள்ளிட்டோர் மலா் தூவி மரியாதை செலுத்தினர் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தூய்மை பணியாளர்கள் இனிப்புகளை வழங்கி தொழிலாளர் தினத்தை இன்று உற்சாகத்துடன் கொண்டாடினர் தென்காசி நகராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் பயன்பெறும் வகையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டதுடன் பசுமையை பேணிக்காக்கும் வகையில் மரக்கன்றுகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டன காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மோட்டார் வாகன தொழில்நுட்ப சங்கத்தினர் சார்பில் சிறப்பு பேரணிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது ஏப்ரல் மாதத்திற்கான ஒட்டுமொத்த சரக்கு சேவை வரி வருவாய் வசூல் இதுவரை இல்லாத வகையில் இரண்டு லட்சத்து பத்தாயிரம் கோடி ரூபாய் அளவாக சாதனை அளவை எட்டியது உள்நாட்டு பரிவர்த்தனைகள் மற்றும் இறக்குமதியின் மூலமான பனிரெண்டு புள்ளி நான்கு சதவிகித வளர்ச்சியை இது பிரதிபலிப்பதாக மத்திய நிதி நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது திருப்பி செலுத்துதல் ரீஃபண்ட் நடைமுறைகளுக்கு பின்னர் ஏப்ரல் மாதத்தில் மொத்த சரக்கு சேவை வருவாய் ஒரு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரம் கோடி ரூபாயாக உள்ளது என்றும் இது சென்ற ஆண்டின் இதே காலத்துடன் ஒப்பிடுகையில் பதினேழு சதவிகித ஆக்கப்பூர்வ வளர்ச்சியை பிரதிபலிப்பதாகவும் அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி அருகே கடம்பன் குளத்தில் தனியாருக்கு சொந்தமான கல்குவாரியில் இன்று நேரிட்ட வெடி விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர் இந்த கல்குவாரிக்கு தேவையான வெடிமருந்துகளை வாகனத்திலிருந்து இறக்கும் பணிகள் நடைபெற்ற போது ஏற்பட்ட உராய்வால் இந்த சம்பவம் நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி அருகே உள்ளது கடம்பன் குளம் இங்கு கல்குவாரி கிரஷர் செயல்பட்டு வருகிறது இந்நிலையில் இன்று காலை குவாரிக்கு தேவையான வெடிமருந்துகளை வாகனத்திலிருந்து இறக்கும் பணி நடைபெற்றதாகவும் இதில் உராய்வு ஏற்பட்டதால் வெடிவிபத்து நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது இந்த வெடிவிபத்தில் பணியில் இருந்த மூன்று பேர் உடல் சிதறி உயிரிழந்தனர் சம்பவத்தை அறிந்த காரியாவட்டி தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவினர் விரைந்து வந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டனர் விருதுநகர் செய்தியாளர் த கமலக்கண்ணன் டெல்லி பள்ளிகளில் வெடிகுண்டு தொடர்பான போலி மின்னஞ்சல் அச்சுறுத்தல்கள் குறித்து விரிவான அறிக்கை சமர்ப்பிக்க காவல்துறை ஆணையரை துணைநிலை ஆளுநர் லெப்டினன்ட் ஜெனரல் வினய்குமார் சக்சேனா உத்தரவிட்டுள்ளார் இத்தகைய போலி அச்சுறுத்தல்களை வெளியிட்டோரை கண்டுபிடித்து உரிய தண்டனை வழங்க அவர் ஆணையிட்டுள்ளார் இதனிடையே அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட பள்ளிகளில் மாணவர்கள் வெளியேற்றப்பட்டு தேடுதல் வேட்டை நடைபெற்றதாகவும் வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் டெல்லி கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார் மாநில அரசு தொடர்ந்து காவல்துறையினருடன் தொடர்பில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார் முன்னதாக டெல்லியில் பள்ளிகளில் வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டிருப்பதாக பள்ளிகளுக்கு மின் மூலம் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்தது இந்த தகவல்கள் போலியானவை என்றும் பெற்றோர்களும் மாணாக்கரும் பீதியடைய வேண்டாம் என்றும் காவல்துறை அறிவுறுத்தியது தமிழ்நாட்டிற்கு உரிய காவிரி நீரை திறக்க மறுப்பு தெரிவிக்கும் கர்நாடக அரசை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை அணுக உள்ளதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியிருக்கிறார் சென்னையில் மேதன நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இது தொடர்பாக காவிரி நீர் ஒழுங்காற்று மேலாண்மை குழுவின் உத்தரவை கர்நாடக அரசு நடைமுறைப்படுத்துவதில்லை என்று குற்றம் சாட்டினார் முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்மண்டல வன சரகங்களான தெப்பக்காடு கார்குடி மசனக்குடி நிலக்கோட்டை முதுமலை ஆகிய பகுதிகளில் நடப்பாண்டிற்கான வனவிலங்கு கணக்கெடுப்பு பணிகள் இன்று முதல் வரும் ஏழாம் தேதி வரை நடைபெறுகின்றன முதுமலை புலிகள் காப்பகத்தின் உள்மண்டல வனச்சரகங்களான தெப்பக்காடு மசினகுடி முதுமலை மற்றும் நெலாக்கோட்டை ஆகிய பகுதிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பருவமழைக்கு முந்தைய தாவர உண்ணி உண்ணி மற்றும் அதன் வாழ்விட மதிப்பீடு கணக்கெடுக்கும் பணி மே ஏழாம் தேதி வரை நடைபெறுகிறது இக்கணக்கெடுப்பு உள்மண்டலத்தில் இரண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட மொத்தம் முப்பத்தி ஏழு நேர்கோட்டில் நடைபெறுகிறது நேரடியாக பார்த்தல் மூலம் யானை காட்டிருமை மான் போன்ற விலங்குகளை கணக்கெடுத்தல் மேற்கொள்ளப்படும் சரவணன் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார் வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு உள் தமிழக மாவட்டங்களில் இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்து காணப்படலாம் மேலும் வட உள் தமிழக மாவட்டங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்பு உள்ளது சீனா செண்டுவில் நடைபெறும் தாமஸ் கோப்பை பேட்மிண்டன் ஆடவர் இறுதி லீக் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் இந்தியா இன்று மாலை இந்தோனேஷியாவை எதிர்கொள்கிறது எச் எஸ் பிரணாய் லக்ஷியாசன் கிடாம்பி ஸ்ரீகாந்த் பிரியான்ஷு ரஜாவத் கிரண் ஜார்ஜ் ராங்கிரெட்டி சிராக் ஷெட்டி அர்ஜூன் துரு கபிலா சாய் பிரதீக் உள்ளிட்டோர் இதில் களமிறங்குகின்றனர் ஐ பி எல் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் சென்னையில் இன்றிரவு ஏழரை மணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் பஞ்சாப் கிங்ஸை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைக்கு நடைபெறவுள்ள மூன்றாவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர் தேர்தல் விதிமுறைகளுக்கு உட்பட்டு தண்ணீர் பந்தல்கள் திறக்க தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது தொழிலாளர் தினமான மே தினம் இன்று கொண்டாடப்படுகிறது விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டியில் கல்குவாரியில் இன்று நேரிட்ட வெடிவிபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர் சீனா செங்டுவில் நடைபெறும் தாமஸ் கோப்பை பேட்மிண்டன் ஆடவர் இறுதி லீக் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் இந்தியா இன்று மாலை இந்தோனேஷியாவை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது